ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பீஜியனோட ப்ரீட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது ஓவராலாக வந்து த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ப்ரீட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை வந்து ஃபோர் டைப்ஸாக பிரிச்சிருக்காங்க. அது என்னென்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் டைப் வந்து பார்த்தீங்கன்னா யூட்டிலிட்டி பீஜியன், செகண்ட் வந்து ஃபேன்சி பீஜியன், தேர்டு வந்து ரேசிங் ஆர் ஹோமிங் பீஜியன் அப்படின்னு சொல்லிட்டு, ஃபோர்த் டைப் வந்து டம்ளர்ஸ் ஆர் ஹை ஃப்ளையர்ஸ் அப்படின்னு சொல்லி ஃபோர் டைப்ஸாக பிரிச்சிருக்காங்க. அதில் வந்து யூட்டிலிட்டி பீஜியன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மீட்டுக்காகவே யூஸ் பண்ணுற பீஜியன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. டோட்டலாக வந்து இது ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி ப்ரீட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து சீக்கிரமாகவே வளர்ந்துரும், ஃபோர் வீக்ஸ்லேயே வந்து மீட்டுக்காக வளர்ந்து சீக்கிரம் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதில் எக்ஸாம்பிள்ஸ் வந்து சிலது கொடுத்துருக்காங்க. அது என்னென்னா king, Carnio, French Mondain, giant runt அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து மீட்டுக்காக வளர்க்கப்படுற பீஜியன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது செகண்ட் டைப் வந்து ஃபேன்சி பீஜியன்ஸ். ஃபேன்சி பீஜியன்ஸ் வந்து டோட்டலாகவே வந்து ஒன் ஃபிஃப்டி ப்ரீட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து எதுக்காகன்னா எக்ஸிபிஷனுக்காகவும் ஆர்னமெண்டல் பர்பஸ்க்காகவும் வளர்க்கப்படுற பீஜியன்ஸ். ஆர்னமெண்டல் பர்பஸ்க்காக என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த ஃபெதர்ஸை வச்சு சில விஷயங்கள், அந்த கைவினை பொருட்கள் எல்லாம் செய்வாங்க தெரியுங்களா, அதுக்காக யூஸ் பண்ணுற பீஜினா கூட இருக்கலாம். இதில் வந்து சில எக்ஸாம்பிள்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா fantail, Jacobin, frill back, Modena, old Dutch Capuchin, trumpeter, அதுக்கப்புறம் இந்தியன் கோலா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா. அடுத்து வந்து தேர்டு தேர்டு வந்து ரேசிங் ஆர் ஹோமிங் பீஜியன். இது ஆல்ரெடி நான் வந்து நேற்று வீடியோவில் சொல்லியிருப்பேன் கேரியர் பீஜியன்ற இதில் அதே டீட்டெயில்ஸ் தான். இதை வந்து எதுக்காக ட்ரெயின் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரேசிங்காக. இப்போ கரண்ட் பீரியட் வந்து ரேசிங்காக ட்ரெயின் பண்ணுறாங்க. இதே வந்து ஓல்டு பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா கிங்டம் டு கிங்டம், அதாவது ராஜா காலத்துலலாம் வந்துட்டு ஒரு நியூஸை வந்து மெசேஜ் டெலிவரி பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு வார் டைம்லேயும் வந்துட்டு இது யூஸ் பண்ணியிருக்காங்க. எதுக்குன்னா மெசேஜஸ் சீக்ரெட்டாக டெலிவரி பண்ணுறதுக்கு. அப்படி தான் வந்துட்டு நேற்று போட்ட வீடியோலேயே சொல்லியிருப்பேன், சேரமி அப்படின்னு சொல்கிற ஒரு பீஜின் வந்து ஒன் நைன்டி ஃபோர் சோல்ஜர்ஸை வந்து வேர்ல்டு வார் டைமில் சேவ் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதோட எக்ஸாம்பிள்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா racing Homer, English carrier, dragon, tripler அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து டோட்டலாகவே டென் டு ஃபிஃப்டீன் ப்ரீட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு சொல்லி லாங் வீடியோவில் பார்த்தலாம். ஃபோர்த் டைப் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டம்ளர்ஸ் ஆர் ஹை ஃப்ளையர்ஸ் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, சாகச பறவைகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுக்குன்னா இது வந்து ஃப்ளைட்டு, இப்போ நம்ம இந்த ஃப்ளைட் ஷோலாம் பார்க்குறோம் தெரியுங்களா, அது மாதிரி தான் பேர்ட்ஸ் வந்து என்ன பண்ணுன்னா ரொம்ப ஹைட்டுக்கு பறந்துட்டு அப்படியே கீழே வந்து வரும், அப்புறம் கிருகிருன்னு சுற்றும். இந்த மாதிரி சாகசம் பண்ணுறக்காகவே வளர்க்கப்படுற இனம் தான் வந்துட்டு டம்ளர்ஸ். அதில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே தேர்ட்டி ப்ளஸ் ப்ரீட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில எக்ஸாம்பிள்ஸ் என்னென்ன அப்படின்னா Indian high flyer, Brigham roller, Persian tumbler, row லாகூர் டம்ளர் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை.